நீ இது வரைக்கும் பெருசா சண்டையே போட்டது கிடையாது தம்பி.
அவன் சண்டை மட்டும்
அவன் தினைக்கும் சண்டை போட்டு எல்லாரையும் தோக்கடிச்சிட்டு அதை துருவை இருக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் உட்காந்துன்னுக்கிறான். அவனோட போயிட்டு நீ எல்லாம் சண்டை போடலாமா? எங்கேயாவது அமைதியை காப்பாற்றுவதற்காக குண்டு போட்டு சண்டையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பாதியில் ஓடி வந்துடுவாங்க. வியட்நாமில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், லிபியாவில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், ஈராக்கில் என்ன பண்ணாங்க.
ஆப்கானிஸ்தான்
அதை அவங்க ஏவி விட்டாங்கன்னு சொன்னால் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கேயாவது போய் இடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சுன்னா ஒரு நியூக்ளியர் சுனாமி தான், எல்லாம் காலி. ஜெலன்ஸ்கி இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் இல்லை, எங்கள் அரசியல் சட்டம் இடம் கொடுக்காது, அப்போ வந்து கான்ஸ்டியூஷன் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டால் ரஷ்யா உடனே வெளில போயிடுவாங்களா?
கான்ஸ்டியூஷன்
டாலரை மட்டும் இவங்க சுத்தமாக நாங்கள் தொட்டு பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் நிலைமைக்கு போயிடும்.
யூசேஜ்லேருந்து எடுத்துட்டோம்.
ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிடுவாங்க. அந்த மூணு தாதாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு ஆப்பு. அப்போ என்ன பண்ணணும்? அதில் யாராவது ஒருத்தரை நம்ம பக்கம் இழுத்துக்கணும்.
ஆமாம், யார்
இதை தானே செய்யணும். அதை விட்டுட்டு மூணு பேர்த்துக்குமே நீ வம்பு சண்டை வலிச்சிங்கன்னு போதா வரைக்கும் அவங்க மூணு பேரையும் சேர்த்து வைக்கிற வேலையும் நீயே பண்ணியிருந்தியானா இதுக்காக ஒரு நோபல் பரிசு கொடுக்கலாம். அதையும் பார்த்தாரு. என்ன இவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேன்றாங்க. சரி, நேராக இந்த சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டக்காரன் காலிலேயே விழுந்துருவான்னு சொல்லிட்டு நார்வேகே போட்டார். எப்பா கொஞ்சம் ஏதாவது கவனிக்கணுமா சொல்லுங்க, கவனிச்சிடுறோம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Daily Punch Arun sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு.
சார், புதினும் ட்ரம்ப் வந்து அலாஸ்காவோட மிலிட்ரி பேஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் போட்டிருக்காங்க. அதோட அவுட்கம் என்ன சார்?
என்ன அவுட்கம்? இப்போதைக்கு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஏதோ லஞ்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களாம், கேன்சல் பண்ணிட்டாங்களாம். இது ஒரு பக்கம் என்னடான்னா மிகப்பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த ஃபுட்டு இவருக்கு ஒத்துக்காது அப்படின்னு புத்தின்னு சொல்லிட்டாரா என்ன தெரியல. அண்ட் அங்கே போன ரஷ்யாவிலிருந்து போன அந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்க, என்னங்க அரேஞ்ச்மெண்ட்டே சரியில்லை, இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு. ஸோ ஒரு விதத்தில் பார்த்தா இப்படி, பட்டு இந்த பிரேக்கிங் the ice அவ்வளோதான்.
okay sir.
ரொம்ப நாளைக்கு பிறகு ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க, கை குலுக்கியிருக்காங்க. ரைட்டு, அமைதிக்கான ஒரு முதல் படி அவ்வளோதான். இதுவே கடைசி படின்லாம் சொல்ல முடியாது, இன்னும் நிறைய படிகள் காத்திருக்கின்றன. அந்த தோல்வியே வெற்றியின் முதல் படி அப்படின்லாம் நம்ம ஊரில் சொல்லிட்டு தெரிவாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த மாதிரி இன்னும் நிறைய படி இருக்குது. அதுக்கப்புறமா தான் வந்து அமைதி அப்படின்றது வரும். இப்போதைக்கு ரஷ்யா ஒரு 2-3 நாள் கொஞ்சம் அமைக்கி வாசிக்கலாம். ஸோ that பாருங்கள், we are not the aggressors, அவன் தான் திருப்பி திருப்பி அடிச்சுன்னுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொல பொலன்னு பொழந்து கட்டுவாங்க.
மறுபடியும் அடுத்த கட்டம். இதில் வேற இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டாரு, நீங்கள் மாஸ்கோ வாங்க, அங்கே வச்சு செய்கிறவங்கள அப்படின்ட்டாரு.
சரி
அதுக்கப்புறமா தான் தெரியும் அன்பு.
சார், இப்போ அந்த மீட்டிங்கில் பார்த்தா இப்போ வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு மிலிட்ரி பவர் இருக்கும். ரெண்டு பேரும் மிலிட்ரி இந்த இன்ஃபார்மல் ஃபார்மல் மீட்டில் கூட தன்னோட மிலிட்ரி பவர் காட்டுறதுக்காக நிறைய ஃப்ளைட்ஸ்லாம் பறக்க விடுறாங்களோ?
இந்த பாம்புக்கும் கீரி புள்ளைக்கும் சண்டை நடந்து பார்த்துக்கிறியா நீ?
பார்த்துருக்கேன் சார், டிஸ்கவரி சேனலில்.
பாம்பு, அதான் பாம்பு இப்படி இருக்கும். அது என்ன பண்ணும், கீரியை பார்த்த உடனே அப்படியே இப்படி படத்தை விரித்து இவ்வளோ பெருசாக காமிக்கும். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு.
நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா?
அது மட்டும் இல்லை, உசு உசு அப்படின்னு போட்டு அப்படி கொத்த வரும், சவுண்டு வேற கொடுக்கும். கீரி சவுண்டு கொடுத்து பார்த்துக்கிறியா?
இல்லை.
சவுண்டே கொடுக்காது. அது வந்து இப்படிலாம் வந்து உடம்பை எக்ஸ்டெண்ட் பண்ணிலாம் காமிக்காது. அது பாட்டுக்கு சோகா வளைஞ்சி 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 போகும். நீ எவ்வளோ ஒன்றா ப்ரொஜெக்ட் பண்ணு உன்னோட பவரை, அல்டிமேட்லி நான் தான் வின்னர்னு அதுக்கு தெரியும்.
தெரியும்.
கடைசியில் கண்டம் தொண்டமாக கடிச்சு துப்பிட்டு போயிடும். சரியா? அந்த மாதிரி நான் இவ்வளோ வச்சுக்கிறேன் பார், அவ்வளோ வச்சுக்கிறேன் பார் அப்படின்னா, எனக்கு வந்து நம்ம பண்டை தமிழ் அரசர்கள் அதுலேருந்து தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது அன்பு.
சொல்லுங்கள் சார்.
தொண்டைமான் அதியமான் ரெண்டு பேர்த்துக்கும் பஞ்சாயத்து சண்டை வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்போது ஔவையார் வந்து அதியமானுடைய நெருங்கிய நண்பர், நெல்லிக்கனி கொடுத்தவர், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
நெருங்கிய நண்பர்.
அப்போது ஔவையார் என்ன பண்ணுறாங்க, சமாதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதியமான் கிட்ட வந்து கேட்குறாங்க. அது பாருங்க, நான் ஒன்றும் சண்டைக்கு போகல, அவன் தான் சும்மா இல்லாமல் சில் வந்து சண்டைக்கு வரணும்னு சொல்லின்னுக்கிறான், அவனாக வந்தால் நான் விடமாட்டேன் அப்படின்றாரு. சரின்ட்டு நேராக தொண்டைமான் கிட்ட போகிறாங்க ஔவையார். அப்போது வந்து தொண்டைமான் என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த படைக்கொட்டில் அங்கே கொண்டு போய் காமிக்கிறாரு. அப்படியே ஆயுதங்கள்லாம் புதுசாக பல பல பலன்னு அப்படியே நெய் தடவி அந்த வில்லு வேலு வாளு அப்படின்னு பல பல பலன்னு இருக்குது. ஔவையார் சொல்கிறாங்க, இந்த பாரு, உன்னோட படை ஆயுதங்கள்லாம் வந்து புதுசாக இப்போதான் கொண்டாந்து வச்சு பளபளன்னு கூர் மழுங்காமல் இருக்கின்றது. ஆனால் அதியமானுடைய படைக்கொட்டிலில் போனால் அதெல்லாம் வந்து அப்படியே அந்த ரத்தம் சதை துணுக்குகள் அதெல்லாம் அப்படியே காஞ்சி போய் அங்கங்கே கொஞ்சம் துரு பிடிச்சி இப்படிலாம் இருக்குன்னு உடனே தொண்டைமான், பார்த்தீங்களா அப்போ நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்ன உடனே ஔவையார் சொன்னாங்களா, நீ இது வரைக்கும் பெருசாக சண்டையே போட்டது கிடையாது தம்பி, அவன் தினிக்கும் சண்டை போட்டு எல்லாரையும் தோக்கடிச்சிட்டு அதை துருவை இருக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் உக்காந்துன்னுக்கிறான், அவனோட போயிட்டு நீ எல்லாம் சண்டை போடலாமா அப்படின்னாங்களாம்.
துருப்பிடிச்சி ரத்தம். அவன் சண்டை மட்டும் தான்.
அதுக்கப்புறம் தொண்டைமான் சண்டைக்கு போல அப்படின்றது நான் 5வது படிக்கிற புத்தகத்தில் வந்த ஒரு நாடகம், தமிழ் புத்தகத்தில்.
ஓகே சார்.
அந்த மாதிரி இங்கே ரஷ்யா பார்த்தீங்கன்னா காலங்காலமாக எத்தனையோ நாடுகளோட அந்த போலந்து, ஜெர்மனி, ஜப்பான், சைனா இப்படி எல்லா நாடுகளோடையும் சண்டை போட்டு அல்டிமேட் வின்னராக இன்னைக்கு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இப்போ அமெரிக்காவுடைய நாட்டில் என்ன சண்டை நடந்தது சொல்லுங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்கூலுக்குள்ள மாலுக்குள்ள துப்பாக்கி எடுத்துன்னு போய் சுடுறதெல்லாம் சண்டைன்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து யாரையாவது அப்படி கையை பின்னாடி முறுக்கி மேலே ஏறி உக்காந்திங்கன்னு கொல்றது இதெல்லாம் சண்டைன்னு சொல்லக்கூடாது.
ஏறி உட்காந்து அங்கே சண்டையே நடக்கிறது இல்லையே.
அமெரிக்காவில் சண்டை நடக்காது. இவங்க வேற எங்கேயாவது அமைதியை காப்பாற்றுவதற்காக குண்டு போட்டு சண்டையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பாதியில் ஓடி வந்துடுவாங்க.
வியட்நாமில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், லிபியாவில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், ஈராக்கில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், ஆப்கானிஸ்தானில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும்.
ஆப்கானிஸ்தான்
இப்போ கடைசியாக ஹூத்தி ரெபல்ஸோட சமாதான ஒப்பந்தம் பண்ணுற அளவுக்கு போய்க்கிறாங்க.
அடி வாங்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் போயிட்டு ரஷ்யா கிட்ட பார்த்தீங்களா அப்படின்னா எனக்கு இந்த பாம்பு தான் ஞாபகம் வருது. கீரி சண்டையே போடாது, ரொம்ப நீ முரண்டு பிடிச்சியானா துண்டு துண்டாக்கிரும். இதுதான் யோசிக்கிறேன். இதெல்லாம் சும்மாங்க. அங்கே அமெரிக்காலேயே இப்போ நிறைய பேர் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வந்து பவர் ப்ரொஜெக்ஷன்னா என்ன? புட்டின் கிட்ட இப்படிலாம் காமிச்சா அவர் மெர்சல் ஆயிடுவாரா? இல்லை இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்றது அவருக்கு தெரியாதா? அவர்கிட்ட இருக்கிறது என்னன்னு உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
அதை பார்த்து அலண்டு போயின்னு இருக்கிறீங்க. அவ வந்து அந்த ஒரஷ்னிக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்கிறாங்க. அடுத்தது அந்த போரே சப்மரின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொசைடான்னு ஒன்று இருக்குது, அண்டர் வாட்டர்.
சம்மரே
அது இல்லை பொசைடான் அப்படின்றது அது மிசைல்னும் சொல்ல முடியாது, டார்பிடோன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த ஒரு கலவை அது. அது பாட்டுக்கு டார்பிடோலாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் 50 கிலோமீட்டர்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 100 அவ்வளோதான் ரேஞ்ச் இருக்கும். இதுக்கு வந்து ரேஞ்சுன்றதே கிடையாது. ஏன்னா நியூக்ளியர் ப்ரொப்பல்டு இது. அதை அவங்க ஏவி விட்டாங்கன்னு சொன்னால் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். எங்கேயாவது போய் இடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சுன்னா ஒரு நியூக்ளியர் சுனாமி தான், எல்லாம் காலி. அதே மாதிரி தான் இப்போ வந்து பேலிஸ்டிக் மிசைலும் அதே மாதிரி நியூக்ளியர் ப்ரொப்பல்டாக அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
யூஸ் பண்ணிட்டு
ஸோ அவங்க ஆயுதங்களெல்லாம் நீங்கள் கண்ணாலேயே பார்க்க முடியாது. அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் என்னவோ இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்கன்னா முதல்ல ஷோகேஸை கொண்டு போய் காமிப்போம், அதில் நாங்கள்லாம் வாங்கின அவார்டு பாரு அப்படின்னு.
என்னென்ன வீட்டில் இருக்கு?
அது எந்த கடையில் வாங்கினோம் வடிவேலு மாதிரி அதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி அவங்ககிட்ட போய் காமிச்சிருந்தாங்க, எப்பா அவன் தான் அந்த அவார்டு கொடுக்குறவனே, அவங்ககிட்ட போய் இதெல்லாம் காமிச்சுன்னுக்கிற அப்படின்ற மாதிரி இருக்குது. சும்மா இது வந்து இந்த மாதிரி உதார் விட்டுருந்தாலே நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படம் பார்த்தியா?
ஆ, பார்த்துருக்கேன் சார்.
அதில் அந்த பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா, அந்த குமுதாவோட அப்பா, அவர் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி இந்த பையன் சுமார் மூஞ்சி குமார் ஒரே டார்ச்சர் பண்ணின்னுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி ஆண்டை போய் விடுவார்.
ஆமாம் சார். குமுதாவனா
அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த ரோபோ சங்கர்லேருந்து பெரிய அடியாளெல்லாம் இருப்பாங்க.
பெரிய.
டேய் நேட உக்காரு அப்படின்னு உடனே விஜய் சேதுபதி அப்படி பவ்யமாக உக்காரு. அப்புறம் கொஞ்சம் கழிச்சு அண்ணே அவன் உங்களை கலாய்க்கிறானே அப்படின்னு கடைசியில் விஜய் சேதுபதி பேசி பேசி அண்ணாச்சியே இப்படி ஆயிடுவார்.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி இன்னைக்கு அந்த அண்ணாச்சி இடத்துல ட்ரம்ப்பை வச்சு பாருங்க, அந்த பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா இடத்துல ஜெலன்ஸ்கியை வச்சு பாருங்க, புட்டினோட இடத்துல விஜய் சேதுபதியை வச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும்.
ட்ரம்ப்பு
இவங்க வந்து யாரை யாரு சத்தாய்க்கிறதுன்னு நினச்சி கட்சியில் இவங்களே வாங்கி கட்டின்னு போக போகிறாங்க. இவ்வளோதான் இந்த பவர் ப்ரொஜெக்ஷன்லாம் அன்பு.
சார். அது இப்போ வந்து இந்த மீட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் வந்து இப்போ வந்து ரஷ்யன் வந்து யுக்ரைன் டெரிட்டரி ஆக்குபை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த டெரிட்டரிஸ்லாம் மறுபடியும் கொடுக்கணும்னு வேறு பேசிட்டு இருக்காரு.
யார் எதை கொடுக்கறது? அதாவது ஸ்வாப் அப்படின்னு பேசிட்டு இருக்காருங்க.
Okay sir.
ஸ்வாப்னா என்னன்னா, பா என்கிட்ட இருக்கிறத நீ எடுத்துக்கோ, உன்கிட்ட இருக்கிறத நான் எடுத்துக்கிறேன்.
உங்கள்கிட்ட இருக்கிறத நான் எடுத்தேன்.
இப்போ அது எப்படி ஆகிப்போச்சுன்னா, உக்ரைனோட இடத்த அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க.
அதில் கொஞ்சோண்டு இடத்த கொடுப்பாங்களாம், மீதி இடத்த அவங்களே எடுத்துப்பாங்களாம். டேய், இது கிவ் அண்ட் டேக் இல்லடா, you always give I always take மாதிரி இருக்குடா அப்படின்னா யாருக்கும் புரியல.
You I always take
ஜெலன்ஸ்கி இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் இல்லை, எங்கள் அரசியல் சட்டம் இடம் கொடுக்காது, அப்போ வந்து கான்ஸ்டியூஷன் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டால் ரஷ்யா உடனே வெளில போயிடுவாங்களா?
constitution.
இது வேற நக்கலாக கேட்குறாரு ட்ரம்ப்பு. அது ஸ்வாப்புக்கு கான்ஸ்டியூஷனில் இடம் இல்லைன்னா சண்டை வர்றதுக்கு மட்டும் இடக்குதா அப்படி இவரே அவங்கள நக்கல் பண்ணிக்கிறாரு.
இடம் இருக்கா?
புதின் பார்க்குறாரு, ஏ அப்பா நாங்கள் நக்கல் பண்ணோம்னு நினச்சா நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணீங்கன்னா நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அவர் சமாதானமாக அப்படி சைலண்ட்டாக இருக்காரு.
நீங்களே உங்களுக்குள்ள
சரி ரைட்டு, நீங்களே பண்ணி முடிங்க, நான் வரேன் அப்படின்னு. இந்த ஸ்வாப் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பிடிச்சது நான் பிடிச்சது தான், இதை விட்டு நான் போக மாட்டேன். ஒன்றா பிடிக்காத இடம் இருக்குல்ல, அதை நீங்கள் எடுத்துக்கங்க, பிடிச்ச இடத்த நாங்கள் எடுத்துக்கிறோம். இதுதான் புத்தினை பொறுத்த வரைக்கும் ஸ்வாப்பு. இதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி ஒத்துப்பாரா? ஒத்துட்டு தான் ஆனால் வேறு வழி கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒத்துக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், சரி சண்டை இல்லை அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணுவார் ட்ரம்ப்? டாரிஃப் அப்படின்வாரு.
டாரிஃப் ஒன்று
எவ்வளோ நாளைக்கு டாரிஃப் போட முடியும்? அதுவும் ரஷ்யா மேலே போட மாட்டாராம், இந்தியா மேலே போடுவாராம். டேய், இந்த அமிதாப், அதான் அமிதாப் மாமா, இங்கே அடிச்சா இங்கே தாண்டா வலிக்கும், அங்கே எங்கடா வலிக்கும், அவன் சிரிக்கிறான் பாடுறான்.
அவனுக்கு
அந்த மாதிரி இவங்களுக்கு. ஸோ இப்படி அவர் பேசும்போதே தெரிஞ்சு போச்சு, ரஷ்யாவுக்கு எதிராக உங்களால் சாங்ஷன்ஸ் போட முடியாது, போட்டாலும் அது எஃபெக்டிவாக இருக்காது, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்போ உங்களுடைய பலகீனத்தை நீங்களே எக்ஸ்போஸ் பண்ண பிறகு பார்த்தீங்களா, நான் மட்டும் இல்லைன்னா புட்டின் பேச வந்திருக்க மாட்டார்.
இந்த புட்டின்
ஆனால் இதில் புட்டின் பயங்கரமான ஆள். சோகா சொல்கிறார், கரெக்டுங்க, நீங்கள் மட்டும் பிரசிடெண்ட்டாக இருந்திருந்தீங்கன்னா அந்த சண்டையே வந்திருக்காது, கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்ட் அப்படின்னு வேற ஒரு ஐஸ் வச்சுட்டு போயிட்டாரு. மொகாம்போ ரொம்ப குஷி ஆயிட்டாரு. புட்டின் ரொம்ப நல்லவர், என்னை வந்து பாராட்டியிருக்கார். இப்படியே போச்சுன்னா அவர் கூட ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுப்பார் நோபல் பிரைஸுக்கு. இந்த நினப்பில் தாங்கிறாரு ட்ரம்ப். அதனால் ஜெலன்ஸ்கி மட்டும் இல்லை, ஜெலன்ஸ்கி வந்து தனியாலாம் ஆடுறதில்லை. யூரோப்பியன் யூனியனில் அந்த 3 பேர் இருக்கிறாங்க.
3.
ஐ மீன் யூரோப்பியனில் யூனியனில் 2 பேர், இந்த பக்கம் பிரிட்டனில் ஒருத்தர். அவங்க கீ கொடுக்கறது தான். அவங்கள ஆஃப் பண்ணால் மட்டும்தான் இது வந்து யுத்தம் முடிவுக்கு வரும். அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக உக்ரைனையும் முழுங்கிட்டு தான் ஏப்பம் விடுவார் புட்டின்.
சரி, இப்போ
உக்ரைன் இருந்தால் தானே நீங்கள் வந்து உக்ரைனோட சண்டையை நிறுத்தணும்னு சொல்லுவீங்க. உக்ரைன் இல்லைன்னா அப்போ சண்டை நிறுத்தணுன்ற பேச்சு வராதுல்ல, ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும், அவ்வளோதான்.
அந்த நிலைமையில அதான் சார், நீங்கள் சொல்லும் போது நோபல் பிரைஸ் பற்றி சொல்கிறீங்க. இப்போ நார்வேக்கு போனால் அங்கே போய் என் நாட்டுக்கு இந்த டேரிஃப் போட போகிறோம், இந்த பிளான் வச்சிருக்கோம், நம்ம 2 பேரும் சேர்ந்து செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்க அப்படின்னு அங்கே போய் பேசிகிட்டு இருக்காரு சார்.
ஆமாங்க, இது வந்து மாதத்துக்கு ஒரு சண்டையை நிறுத்துகிறோம் அப்படின்னு லிஸ்ட்டு கூட கொடுத்துட்டாரு. யாரும் கண்டுக்கிறதா இல்லை. அதுக்கப்புறம் பிபி பெஞ்சமின் நெத்தன்யாஹூ, அதுக்கப்புறம் பாகிஸ்தான்லேருந்து இன்னும் சில பேரும், அது அஜர்பைஜான், அர்மீனியா, அவங்க எல்லாமும் அது சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. இது மாதிரி சைன் பண்ண உடனே மொதல் வார்த்தை நீ தான் சொல்லணும், இது மாதிரி அவருக்கு வந்து அவார்டு கொடுங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார்.
நீ சொல்லணும்.
அதையும் பார்த்தாரு, என்ன இவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேன்றாங்க. சரி, நேராக இந்த சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சனகாரங்காலிலேயே விழுந்துருவான்னு சொல்லிட்டு நார்வேகே போட்டார். எப்பா கொஞ்சம் ஏதாவது கவனிக்கணுமா சொல்லுங்கள், கவனிச்சிடுறோம், உங்களுக்கு அந்த டாரிஃப்லாம் நாங்கள் கம்மி பண்ணுறோம், ஒரு அவார்டு தானே, ஒரு ப்ரைஸ் குத்துறீங்களே, நாட்டுக்கு நல்லதுன்னா எது ஒன்றா செய்யலாம் இல்லையா?
ஒரு அவார்டு தானே.
4 பேருக்கு நல்லதுன்னும் போதே எது ஒன்றா செய்யலான்னும் போது உங்கள் நாட்டுக்கே நல்லது நடக்க போகுதுப்பா, ஒரே ஒரு நோபல் பிரைஸ் கொடுத்துருங்கப்பா அப்படின்னு கெஞ்சாத குறை அவங்க பார்க்குறாங்க, ஐயே என்ன இது அப்படின்னு. இப்போது என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, கெமிஸ்ட்ரிக்கு நோபல் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சார் கெமிஸ்ட்ரியில் அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, இல்லை இல்லை இது வேறுங்க, இந்த உலக நாட்டு தலைவர்களோட நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்குது அவர், அதனால கெமிஸ்ட்ரிக்கு குத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதா நமக்கு நம்பத்தகாத வட்டாரங்களிலிருந்து தகவல் தெரிவிக்கின்றன.
கெமிஸ்ட்ரியில ஒர்க் அவுட் பண்ணிருக்காரு
சரி விடுங்க, நம்ம ஊருக்கு ஒரு சீமான் மாதிரி, ராகுல் காந்தி மாதிரி, அமெரிக்காவில் ஒரு ட்ரம்ப், அவ்வளோதான்.
ட்ரம்ப். சரி, இப்போ நம்ம ட்ரம்ப்பை பற்றி பேசும்போது அவருக்கு ஏதோ ஒரு பயம் இருக்குது அப்படின்னு தெரியுது. இப்போ வந்து பிரிக்ஸ் இருக்காங்க. பிரிக்ஸ் வந்து நாங்கள் டி டாலரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டி டாலரைஸ் பண்ணுறதோ இல்லை வந்து அமெரிக்கன் எக்கனாமியை டேரெக்டாக அவங்க அட்டாக் பண்ணுற மாதிரியான பாலிசிஸை கொண்டு வரதோ அவருக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதனால தான் இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரோ.
அதாவதுங்க, டீடாலரைசேஷன் அப்படின்றது நாங்களாக போகணும்னு நினைக்கிறது கிடையாது, நீங்களாக எங்களை ஃபோர்ஸ் பண்ணுறீங்க. இப்போது இவரோட புத்தின் ரஷ்யாவுடைய கிட்டத்தட்ட $300 பில்லியன் அது வந்து அவங்க ஃபாரின் ரிசர்வ் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க. அந்த வட்டியை எடுத்து சண்டை போட்டுனுக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ அந்த பணம் வருமா அப்படின்றது தெரியாது. ஜெலன்ஸ்கி உட்காந்து அந்த பணத்தை எடுத்து என்கிட்ட கொடு, நான் சண்டை போடுறேன் அப்படின்னுக்கிறாரு. எவன் அப்பா வீட்டு பணத்தை எடுத்து நீங்கள் யார்கிட்ட கொடுக்கறது? அடுத்தது இப்போ அந்த ஸ்விஃப்ட்லேருந்து ரஷ்யாவை தூக்கிட்டாங்க, ஸோ நீங்கள் வந்து வர்த்தகம் பண்ண முடியாது அப்படின்னு.
ரஷ்யா டிரான்சாக்ஷன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
சரி, அப்போ நீங்கள் அதில் எங்களை வந்து வர்த்தகம் பண்ண விட மாட்டீங்க. அப்போ நாங்கள் என்ன அப்படியே சும்மா இருக்கணுமா? நாங்கள் யாரோட வேணால் பண்ணிட்டு போகிறோம். நானும் இன்னத்தனும் ட்ரேட் பண்ணும்போது நீ டாலரில் தான் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு நீ யார்? சரி, நான் இப்போ டாலரில் பண்ணுறேன்னு சொன்னாலுமே நீ தான் வந்து டாலரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டல. அப்போ நீ தான் டீடாலரைசேஷனை நோக்கி எங்களை தள்ளி நிற்கிறியே தவிர நாங்கள் போகல. யார் ஒன்றா டாலரில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க, சாங்ஷன்ஸ் அப்படின்னாலும் நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், உங்களுடைய அந்த ஃபாரின் ரிசர்வ் அசட்ஸ் இதெல்லாம் நாங்கள் ஃப்ரீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே டாலர் தான் யூஸ் பண்ண போகிறோம். எங்களுக்கு என்ன வந்தது? நீ வந்து எப்போ என் பணத்தை ஆட்டையை போடுவேன்னு தெரியாது, எப்போ எங்களை வந்து வெளில தள்ளுவேன்னு தெரியாது. அப்போது வேற யாரோ ரெண்டு பேர், அவங்க ரெண்டு நாடுகளுடைய கரன்சி டாலர் கிடையாது, இவங்களது ரூபிள், இவங்களது யுவான், இவங்களது வந்து ருப்பி அப்படின்னும் போது நான் எதுக்கு வாங்கிட்ட வரணும்? நீ தானே இதெல்லாம் பண்ணிட்டுக்கிற. அடுத்தது டீடாலரைசேஷன் ஏன் பயந்துனுங்கிறாருன்னு சொன்னால், டாலரை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க உலக நாடுகள். அட்லீஸ்ட் இந்த பிரிக்ஸ் அப்படின்னாலே டாலர் ஆட்டம் கண்டு போயிடும். டாலரை மட்டும் இவங்க சுத்தமாக நாங்கள் தொட்டு பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் நிலைமைக்கு போயிடும்.
யூசேஜ்லேருந்து எடுத்துட்டோம்.
ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் சொல்லலாம், என்னப்பா உனக்கு ஏதாவது வேணுமா, நான் தரேன் அப்படின்னும். அதனால தான் அவர் பயந்து நிற்கிறார். அந்த பயத்தை அவர் வெள்ளியும் காமிச்சிட்டாரு.
இது நம்ம உலக நாயகன் சொல்வார், தைரியன்றது என்ன தெரியுமா, பயத்தை வெளியில காமிக்காம இருக்கிறது.
பயம் வந்து வெளியே காட்டுக்கு.
இந்த லூசு பயத்தையும் வெளில காமிச்சிங்கன்னு டீடாலரைசேஷன் வந்துச்சுன்னா வந்து உலக போரில் தோத்தா மாதிரி அப்படின்லாம் வேற சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏ அப்பா இவ்வளோ டர்ரு வச்சிங்கன்னு ஏன் இவ்வளோ சீன் போட்டுனுக்கிற நீ அப்படின்னு தான் எல்லாரும் கேட்பாங்க. இப்போ இந்த மெக்சிகோலேருந்து எல்லாம் ஏறி மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் சார், நீங்க சொல்லும் போது வந்து ஒரு கண்ட்ரினா அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட் எங்கேயும் காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
நாம்
இப்போ ட்ரம்ப் வந்ததுல அவரோட அமெரிக்கன் எக்கனாமியோட அமெரிக்கன் Political சிஸ்டத்தோட ஏதாவது வீக்கஸ்ட் பாயிண்ட் எல்லாருமே வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த அளவுக்கு சுத்தமாக தெரியலையோ?
அதுதான் எனக்கு சுத்தமாக புரியல, எப்படி உலகத்தில் இருக்க அறிவாளிகள்லாம் ஒட்டுமொத்தமாக அங்கேயே போய் உக்காந்துக்கிறாங்கன்னு. சரி, கூட இருக்கவங்களாவது ஏங்க இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, அப்படியே இருந்தாலும் நம்ம அப்படி இருக்கணும். என்ன நீ டாலரை யூஸ் பண்ணாட்டா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதா, தேவையில்லை போடா, இப்படி தாங்க நம்ம சீன் போடணும் அப்படின்னு யாருமே சொல்கிறதா தெரில. எல்லாருமே உட்காந்துட்டு என்னமா கலகரா இருப்பாரு, என்னமா நம்ம அந்த கவுண்டமணி சொல்லாரு, ஏய் இந்த சீனுக்கு ஏன்டா கை தட்டுற, இதுதான் முக்கியமான சீனு, இந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் எங்கேருந்து இதெல்லாம் உருப்படுன்னு சொல்லுங்க நீங்கள். புத்தின் பார்க்குறாரு, ஆடாம ஜெயிச்சோமடா அப்படின்னு நம்ம பண்ண போகிறோம், ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா இருங்க, அவங்களே வந்து நாசமாக போயிடுவாங்க அப்படின்னு அவர் பிரிக்ஸ் கூட எல்லாத்தையும் பேசுவார்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ வந்து பிரிக்ஸ் எடுத்துக்கிட்டா பிரிக்ஸில் வந்து முக்கியமான கண்ட்ரி வந்து இந்தியாவும் சைனா, அப்புறம் ரஷ்யா அப்படின்னும் போது இவங்க 3 பேர் சேர்ந்தா நமக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் இப்போ நம்ம வந்து டேரிஃபோட பர்சன்டேஜ் படி எடுத்தால் கூட சைனாவோட நமக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்படின்னும் போது நம்மளை வந்து மிகப்பெரிய த்ரெட்டாக அவர் பார்க்குறாரோ?
நீங்கள் சொன்னீங்க, அதாவது ரஷ்யா, இந்தியா, சைனா இந்த ஆக்சிஸ் உருவாச்சின்னு சொன்னால் அமெரிக்கா மட்டும் இல்லை, யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு எல்லாமே பெருசாக அடி வாங்கும். ஏன்னா சீனா கிட்டேருந்து டீகப்ளிங் யூரோப்பியன் யூனியனால் பண்ண முடியாது.
ஓகே சார்,
அதே மாதிரி இப்போ இந்த 90 டேஸ் பாஸ் எதுக்கு கொடுத்துக்கிறார் அப்படின்னு சொன்னால், ரைட்டு, இந்த கிறிஸ்மஸ்ஸு பண்டிகைலாம் வருது, பொங்கல் அவங்களுக்கு கிடையாதா, சரி அதுக்குள்ளே வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு.
அதுக்குள்ளே வாங்கி
சரி, அதுக்கப்புறம் டாரிஃப் போட்டால் மட்டும் அடுத்த வருஷம் என்ன ஆகும்? இப்போது அந்த ஸ்டீலு, அலுமினியம் இதுக்கெல்லாம் வந்து டாரிஃப் போடுறேன்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கப்பல் ஷிப் பில்டிங் இங்கே பண்ணணும், சைனீஸ் ரெஜிஸ்டர்டு இல்லை சைனீஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஏதோ கொடுத்துக்கிறாரு, ஒரு வருஷம் ஏதோ டைம் கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே அது டெலிவரி ஆகணும், இல்லை அந்த ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணதுக்கான இதை கொடுக்கணும், இல்லாட்டா இந்த பர் டன் இவ்வளோ டாரிஃபு அப்படின்லாம் போட்டு இது பண்ணின்னுக்கிறாரு. நீங்கள் மறுபடியும் எல்லாத்தையும் இங்கே பண்ணணும் அப்படின்னு. எல்லாம் கரெக்டுங்க. நீங்கள் வந்து அமெரிக்காவில் எல்லா மேனுஃபேக்சரிங் கொண்டு வாங்கன்னு சொல்கிறதெல்லாம் ஓகே. இப்போது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி நம்ம பிரதம மந்திரி என்ன சொல்லியிருக்காரு சுதந்திர தின உரையில், நாமளே வந்து நிறைய தயாரிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு.
மேடு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும்.
சரியா? ஆத்ம நிர்பர் அப்படின்றத நம்ம முன்னாடியே கொண்டு வந்துட்டோம். இது இப்போ செமி கண்டக்டர்லேருந்து எல்லாத்தையும் இங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ரேர் எர்த் மினரல்ஸ், அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸு இதையும் இங்கேயே பண்ணணும் அப்படின்லாம் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கெல்லாம் நான் வந்து நம்ம டாரிஃபு அப்படின்னு மெர்சல் காமிச்சிக்கின்னு அடுத்தவங்களோட சண்டை போட்டுக்கின்னு பண்ணலை.
ஆமாம்,
வரப்பா இங்கே இதை பண்ணுவோம், அவ்வளோதான். சொல்லப்போனால் இந்த பொம்மைகள் இருக்குது பாருங்கள், இது வந்து நம்ம ஊரில் நம்ம பண்ணாத பொம்மைகளாங்க.
அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு இப்போது வெளிநாடுகள்லேருந்து பொம்மைகளை இறக்குமதி பண்ணியிருந்தோம். சைனாலேருந்து சீப் டாய்ஸ் வரும், அமெரிக்காலேருந்து எஜுகேஷனல் டாய்ஸ் அப்படின்வாங்க. இதெல்லாம் நம்ம பண்ண முடியாதா?
டாய்ஸ் நம்ம ஈஸியா பண்ணுவோம்.
நம்ம அந்த தாயம் விளையாடுறோம்ல, இதையே அவன் லூடோன்னு பேர் வச்சு அவன் அங்கேருந்து பண்ணி அனுப்புவான், நம்ம காசு கொடுத்து வாங்கியிருந்தான்.
பண்ணி அனுப்புவாங்க.
டேய், இதை கண்டுபிடிச்சவங்களே நம்ம தான்டா. மகாபாரதம் அந்த காலத்தில் சீரியல் பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும்டா, இதை ஏன்டா அங்கேருந்து வாங்குற அப்படின்னு நம்மங்களுக்கு யோசிக்கலை. இன்னைக்கு வந்து அந்த இறக்குமதியை பெருமளவில் நம்ம குறைச்சிட்டோம், ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கச்சே எல்லாத்தையுமே இங்கே பண்ணணும் போது நம்ம சண்டை சச்சரவு இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா சார்.
சரியா? இதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரல. கரெக்டாக அவங்களுக்கு வேணுன்றதை அவங்க தயாரிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் அமெரிக்காவோட கேஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். ரொனால்ட் ரேகன் ரொம்ப அழகாக சொன்னார், இந்த ப்ரொடெக்ஷன் டாரிஃப் அப்படின்றது வந்து இனிஷியலாக ஆஹா இது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி தோணும். Over a period of time வந்து இது சுத்தமாக எக்கானமியை நாசம் பண்ணிடும் அப்படின்னு. உதாரணத்துக்கு ஸ்டீல் அண்ட் அலுமினியம் இதெல்லாம் அமெரிக்காவிலேயே தயாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் இது ஏற்கனவே இன்றைக்கி நேரத்தில் போன தடவைலேருந்தே ஒரு இது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருந்தார்.
ஆல்ரெடி 25-50% டாரிஃப்லாமும் அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஈவன் இப்போ அந்த யூரோப்பியன் யூனியனோட 15% அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு கிடையாது, அதுக்கு இதை விட அதிக டாரிஃப் 40-50 அப்படின்னு இருக்காரு அவர்.
ஆமாமா சார். 50.
சரியா? இப்போ நீங்கள் ஸ்டீல் அமெரிக்காவில் தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டீல் கம்பெனியுடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் குப்புன்னு ஏறிடும். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து சீப்பாக இருக்கிறதுனால தான் அவன் அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறான்.
ஆமா.
ஏங்க வெளிநாட்டிலேருந்து காஸ்ட்லியாக இருந்தால் எவனாவது அதை இறக்குமதி பண்ணுவானா? பைத்தியக்காரனா? அப்போது நீங்கள் உள்நாட்டில் தான் இனிமேல் வாங்கி ஆனோம், வெளிநாட்டிலேருந்து வந்தால் காஸ்ட்லி ஆகுது அப்படின்னு சொல்லும்போது உள்நாட்டு சரக்கை தான் வாங்கணும், உள்நாட்டு தொழில் வளரும். ஓகே.
கான்செப்ட் படி ஓகே.
ஆனால் விலை ஏறிடுச்சு அப்படின்னும் போது அப்போ அந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியம் நம்பி எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்குது? காரு, நீங்கள் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க பாருங்கள், அந்த டின்னில் தானே வருது, இதுலேருந்து எல்லாத்துக்கும் விலை ஏறிடும்.
2 வீலர்ஸு. டின்னு.
அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஒட்டு மொத்தமாக விலைவாசி ஏறிடாதா?
ஆமா.
இது அவங்களுக்கு புரிய மாட்டுது. அப்படி ஏறுறதுக்கு காரணம் என்னன்னா அமெரிக்காவில் கட்டுப்படி ஆகாதுங்க. இங்கே வந்து பேர் சொல்ல விரும்பலை, ஒரு ரெஸ்டாரண்ட் செயின், அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆட்கள் தேவை அப்படின்னு போர்டு வச்சுக்கிறாங்க. எவ்வளோடா சம்பளம் அப்படின்னா 12,000 ரூபா ஒரு மாதத்துக்கு.
Okay sir.
அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் மினிமம் ஒரு மணி நேரத்துக்கே வந்து 15லேருந்து $20 அப்படின்னு இருக்குங்க.
Okay.
அவங்களுடைய மினிமம் வேஜஸ் வந்து 17-15ன்றது ஆன் பேப்பர். பட் இடத்துக்கு தகுந்த மாதிரி $30 வரைக்கும் கொடுத்தா தான் ஆள் வருவாங்க. ஸோ ஆவரேஜாக நீங்கள் $10 கூட வச்சுக்கோங்க.
Okay. Okay sir.
ஏன்னா ஃபெடரல் மினிமம் வந்து $7.5. ஸோ ஸ்டேட் லெவலில் $10 வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ? 850 ரூபா ஆகுது.
850 ரூ.
சரியா? இது ஒரு மணி நேரத்துக்கு. 8 மணி நேரம் வேலை செஞ்சான் அப்படின்னு சொன்னால் இது 7,000 ரூபா சில்லறை வருது.
7000 ஒரு நாளைக்கு.
இங்கே 12,000 ரூபா ஒரு மாதத்துக்கு. ஆனால் அந்த 12,000 2 நாளைக்கு கூட கட்டுப்படி ஆகாது.
அங்க 7.
சரியா?
ஆமா சார்.
அப்போது இதை விட 15 மடங்கு சம்பளம் அதிகம் அங்கே. 15 மடங்கு தானே, கரெக்ட் தானே? சரி, ஏதோ ஒன்று நீங்களே கணக்கு போட்டுக்காங்க.
ஆமா சார்.
இங்கே விட பல மடங்கு அங்கே சம்பளம் அதிகம்.
அப்போது அந்த என் ப்ராடக்ட்டும் விலை அதிகமாக தானே இருக்கும், கட்டுப்படி ஆகுமா?
ஆமாம்.
அதனால தான் அவங்க மேனுஃபேக்சரிங் அங்கே பண்ண மாட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும், இந்த மேனுஃபேக்சரிங்கை வெளில அனுப்பாமல் தொடர்ந்து நீங்கள் அங்கேயே பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா அப்போ காம்படிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படி காஸ்ட் கட்டிங் அப்படின்னு அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை I am answerable to the shareholders company அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படி வந்து காசை குறைக்கலான்னு, ஏன் அவன் சீப்பாக பண்ணி கொடுக்குறான் அங்கே கொண்டு போய் வை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ அங்கேருந்து வரும்போது உங்களுக்கு வந்து சீப்பாக கிடைக்குது. ஸோ ப்ராஃபிட் இவங்க வச்சுக்கிறாங்க.
ப்ராஃபிட் வச்சுக்கிறாங்க.
இப்போது அந்த லாவ்ரோவ் ஃபாரின் மினிஸ்டர் அவர் இந்த மீட்டிங்க்கு வராருங்க.
ஆமாம்.
அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பனியன் போட்டு வர்றாரு. அதில் சிசிசிபின்னு இருக்குது. அது வந்து யூஎஸ்எஸ்ஆர் இருந்தப்போ அது சிசிசிபின்னு சொல்லுவாங்க.
இருந்தது.
அது வந்து $25. $25னா கிட்டத்தட்ட 2000 ரூபா.
2000.
நம்ம ஊரில் அவ்வளோலாம் கிடையாதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 150 ரூபா அவ்வளோதான். அப்போ எத்தனை மடங்கு அங்கே விலை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த நடுவில் ப்ராஃபிட்டு. அஃப்கோர்ஸ் அந்த வேலை செய்கிறவங்க அவங்க சம்பளமும் அதிகம் இல்லையா, அதனால் வந்து அப்படி தான் அவங்களால விற்க முடியும். அப்போ அந்த காம்படிட்டிவ்னஸ், ரேகன் அதை தான் சொன்னார். நீங்கள் இந்த ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய காம்படிட்டிவ்னஸ் போயிடும்.
ப்ரொடெக்ஷன்
ஸோ மற்ற நாடுகளுடைய சரக்குகளோட உங்களால் கம்பீட் பண்ண முடியாது. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆகும், நீங்கள் வந்து ஐயோ அது சீப்பாக இருக்குது அதை இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டிங்கன்னா அப்போ உங்கள் நாட்டிலேருந்து எவனும் வாங்க மாட்டான். ஈவன் அதர்வைஸ் நீங்கள் தடை போடாட்டாலுமே உங்கள் சரக்கு நீங்கள் எப்படி மற்ற நாட்டில் விற்க முடியும்? நீங்கள் இங்கே வந்து ஒரு ஸ்டீல் ஒரு டன் இவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் எங்கள் ஊர்லேயே இருக்குது, கால்வாசியில் விற்கிது, நான் ஏன்டா உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்வான்.
எங்கள் ஊர்லேயும் இது கால்வாசி ரேட்டு தான்
அப்போது உங்கள் சரக்குகள் உள்ளூரில் விலை அதிகமாக இருக்கும். அதனால் அதை சார்ந்த எல்லா தொழிலையும் என் ப்ராடக்டோட விலை அதிகமாக இருக்கும்.
விலை அதிகமாக இருக்கும்.
உங்கள் சரக்கை வெளிநாட்டுக்கு விற்கவும் முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவனை போயிட்டு நீ வாங்கிக்க நீ வாங்கிக்க அப்படின்னு எவன் வாங்குவான்? ஒத்தனும் வாங்க மாட்டான். அல்டிமேட்லி இது வந்து டோட்டலாக அந்த ஜிடிபியை குறைக்கும், தொழிலை நாசம் பண்ணும் அப்படின்னு எவ்வளோ சொன்னார் அவர். இவங்க கேட்கல, இந்த மாதிரி தான் பண்ணின்னுக்கிறாங்க. சரி ரைட்டு, இன்னும் ஒரு 6 மாசத்துலேருந்து அப்படியே வலியில் ஆட போகிறாங்க. அப்போ தெரியும் டாரிஃப்ன்றது யாருக்கு வலி அப்படின்னு.
சரி, இப்போ டேரிஃப் போடுறாங்க அவங்க. இப்போ அமெரிக்கால அதோட மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தொழிலாளர்களுக்கு வந்து இந்த டேரிஃபால என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவதுங்க இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் குறைந்து விட்டது.
குறைஞ்சு
அதனால் அந்த ஏற்றுமதி கொஞ்சம் அடி வாங்கும். ஏற்றுமதியை நம்பி இருக்கின்ற தொழில் நிறுவனங்கள், உதாரணத்துக்கு நம்ம அந்த அப்பேரல்ஸ் மேனுஃபேக்சரிங்கு, அதுக்கப்புறம் அந்த சீ ஃபுட்டு, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,500 கோடி ரூபாய் மதிப்புக்கான அந்த எறா மற்ற விஷயங்கள்லாம் அங்கே போக முடியாமல் இருக்குது.
அப்புறம் ஆமாம்,
இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அப்போ இதை விற்கிறதுக்கு நம்ம ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் பார்க்கணும்.
அதான் சார், நம்ம ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் பார்க்கணும் அப்படியே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதை வந்து நம்ம ரொம்ப லேட்டாக பண்ணுறோமோ அப்படின்ற விஷயம் இருக்கா? இல்லை நம்ம இந்த மாதிரி விஷயம் வந்த பின்னாடி தான் நம்ம ஆல்டர்னேட் மார்க்கெட் பார்ப்போம் அப்படின்றது?
இது இல்லை, இப்போ அந்த டாரிஃப் அப்படின்னு ஆரம்பித்த போதே நம்ம இது மாதிரி பண்ணிட்டோம். அதனால தான் யூகேவோட நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இது பண்ணிட்டோம்.
ஃப்ரீ ட்ரேடு
இப்போது அங்கே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அண்டு இன்னும் பல நாடுகளில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆப்பிரிக்கன் எக்கனாமி நம்ம பெருசா பண்ணதில்ல.
ஆமாம், இது வந்து பல நாடுகளோட ரொம்ப வேகமாக நடந்துட்டுருக்கு. என்ன ஒரு மாதம் இல்லை மேக்சிமம் 2 மாதம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும்
ஸோ நம்ம டார்கெட்டை வந்து நம்ம வந்து வேற நாடுகளுக்கு திருப்பி விட்டுட்டா நம்ம
நிச்சயமா. இப்போது இந்த என்னது நயாரா அந்த வாடினார் இதுக்கு டாரிஃப் சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க.
எஸ் சார். ஆமாம்.
நாம் என்ன பண்ணிட்டோம், உடனே இதெல்லாம் யூரோப்பியன் யூனியன் தானே போய் நான் என்ன உனக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா காமிச்சிருக்கோம்.
சீனா
சீனா என்ன பண்ணிட்டாங்க, யூரியா எக்ஸ்போர்ட் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இது ஃபெர்டிலைசர்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியம், யூரியான்றது ரொம்ப முக்கியம் நமக்கு.
முக்கியம்.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரைட்டு ஓகே யூரியா நீங்கள் எடுத்துக்கங்க, உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, மற்ற நாடுகளுக்கு உண்டு உங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்டேருந்து அவங்க டீசல் வாங்குறாங்க, அதை ரிஃபைன் பண்ணி டீசல் அனுப்புகிறோம், அவங்க வாங்கிக்கிறாங்க அவங்க.
ரிஃபைன்
ஸோ நீங்கள் வந்து ரஷ்யா இந்தியா சைனா ஒன்று சேர்ந்தா நமக்கு ஆப்பு அப்படின்னு நினச்சின்னு கடைசியில் அவங்கள நீங்கள் ஒன்றா சேர்த்து நிற்கிறீங்க.
அதான் சார், அதான் சார், யார் யாரெல்லாம் நம்ம கூட பகையாளியாக இருக்காங்களோ அவங்களுக்கு மேலே நம்ம டேரிஃப் போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டாங்களோ.
இதுக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் ஐயா. அதுதான் நான் சொல்கிறது. என்ன சார் நீங்கள் வந்து ட்ரம்ப் வரணும் ட்ரம்ப் வரணும்னு சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கி நமக்கே ஆப்பு வைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கரை நல்லது, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இப்போ அவர் வந்ததுனால தான் நாம் உஷாராயிட்டோம்.
கரெக்ட்.
அவனை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாது. கிட்டத்தட்ட 20% ஆஃப் our merchandise exports வந்து அமெரிக்காவுக்கு மட்டுமே போயிருந்தது.
அமெரிக்கா.
இதை வச்சு தானே மிரட்டின்னு இருக்கிறான், நம்ம வேறு ஊருக்கு அனுப்புவோம். ஏப்பா அவங்க ஊருக்கு அனுப்பணும் அவசியம் கிடையாது, வாங்குறதுக்கு என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க, ஒன்னால் முடிச்சதை பார்த்துக்கோ, நான் உங்ககிட்டேருந்து வாங்காமல் போனேன்னா நீங்கள் என்ன அவ பார்த்துக்கோ, இப்படி மிரட்டலாம். அடுத்தது சீனாவுடைய நம்முடைய ரிலேஷன்ஸ் ரைட்டு, ஒரு அத்தியாவசியத்துக்காக அதுக்காகவாது நார்மலைஸ் ஆச்சுன்னு சொன்னால் சந்தோஷப்படுங்களேன்.
அதான் சார், மோடியும் ஜி ஜின்பிங்கும் இன்னொரு மீட்டில் வந்து மீட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் மீட் இருக்குது. ஸோ அதுவும் என்ன இம்பாக்டாக இருக்கும் இந்தியன் சைனாவோட ரிலேஷன்ஸில்?
இதில் ஒன்று பார்க்கணும், இந்த ரஷ்யா இந்தியா சைனா ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லும்போது சீனாவை வந்து 100% ரஷ்யாவும் நம்ப மாட்டாங்க, இந்தியாவும் நம்ப மாட்டாங்க.
இந்தியாவும் நம்ம
அதனால் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் எதுக்காக வந்து இந்தியா சீனா ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு ரஷ்யாவுடைய மேஜர் ட்ரேடிங் பார்ட்னர் அப்படின்னா அதில் சீனா ஒன்று நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
சைனா
ஆனால் சீனா வளர்ந்ததுன்னா நமக்கே அது பிரச்சனை
நம்மளோட பொசிஷனை சாப்பிட்ருவான்.
அப்படின்றது ரஷ்யாவுக்கு தெரியும். அதனால தான் இந்தியாவும் சேர்த்து வச்சுக்கின்னு மூணு பேரும் ஒன்றா போகலாம், ஒரு கவுண்டர் பேலன்ஸ் அப்படின்னு. ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் அப்படின்னும் போது ரஷ்யாவால் சீனாவை பீட் பண்ண முடியாது, அதுக்கு நம்ம இந்தியாவை வச்சுப்போம்.
ஓகே.
இப்போது S-500லாம் இங்கே ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்றாங்க, அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜின்றாங்க.
ஆமாம்.
அந்த சுகோய் 57 அதுவும் வந்து லைசன்ஸ் ப்ரொடக்ஷன்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி வரைக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ட்ரான்ஸ்ஃபர்
சீனா கிட்ட சொல்லலை, ஏன்னா நீங்கள் வந்து டெக்னாலஜிலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம், ஒரு ஃபைட்டர் ஜெட் அங்கே அமிச்சாலே அவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி பண்ணிடுவானுங்க.
ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிடுவாங்க.
அதனால தான் S-400 வந்து ஒரே ஒரு பேட்டரி தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொடுக்கல, அவங்க வேணான்ட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க.
ஓகே சார்.
ஸோ இப்படி ஒரு ஆக்சஸ் வந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக இது அமெரிக்காவுக்கு பெரிய அடி. ஆனால் எது வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் தானே வழி பண்ணி நிற்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? எப்பா அந்த மூணு தாதாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு ஆப்பு. அப்போ என்ன பண்ணணும்? அதில் யாராவது ஒருத்தரை நம்ம பக்கம் இழுத்துக்கணும்.
ஆமா யார்?
இதை தானே செய்யணும். அதை விட்டுட்டு மூணு பேர்த்துக்குமே நீ வம்பு சண்டை வலிச்சிங்கன்னு போதா குறைக்கு அவங்க மூணு பேரையும் சேர்த்து வைக்கிற வேலையும் நீயே பண்ணியிருந்தியானா இதுக்காக ஒரு நோபல் பரிசு கொடுக்கலாம். சீனா, இந்தியா, ரஷ்யா இவங்க மூணு பேரையும் பெரிய நட்புறவு நாடுகளாக்கிறதற்காக அது கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயாலஜி, பாட்னி என்னென்ன இருக்கோ எல்லா நோபலையும் தூக்கி கொடுத்துடலாம் ட்ரம்ப்புக்கு.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்பு.